ராமாயண புராணத்திலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய கார்த்திகேய உற்பத்தியை பற்றி சிறிது நாம் சிந்தித்து எம்பெருமானுடைய பூர்ணாகுதியை தரிசனம் செய்வோம். ராமாயணத்திலே ராமபிரானானவர் உத்வாகனம் செய்யப்பட்டு 12 வயதிலே விஸ்வாமித்திரரோடு தாடகி என்று சொல்லக்கூடிய அசுரியை வதம் செய்வதற்காக விஸ்வாமித்திரர் அயோத்தியிலிருந்து கூட்டிக் கொண்டு வரும் பொழுது ராமனிடத்திலே கார்த்திகேய உற்பத்தியை பற்றி கூறியதாக ராமாயணம் குறிப்பிடுகின்றது. விஸ்வாமித்திரர் ராமரிடத்திலே சொன்ன விஷயங்கள், பரமேஸ்வரன் சக்தி இல்லாத போது, அதாவது தக்ஷ பிரஜாபதியினுடைய யஜ்ஞத்தை தாட்சாயினி தடுத்து நிறுத்திய பிறகு பரமேஸ்வரனுக்கும் தாட்சாயினிக்கும் ஏற்பட்ட சண்டையினாலே தாட்சாயினி பிரிந்து பரமேஸ்வரன் தனியாக இருந்த நிலையிலே எம்பெருமான் சுப்பிரமணியர் பிறக்க வேண்டும் என்று தேவாதி தேவர்கள் எல்லாம் அவரிடத்திலே பிரார்த்தனைகள் செய்த பொழுது பூலோகத்திலே சூரபதுமன் என்று சொல்லக்கூடிய அசுரனானவன் தேவாதி தேவர்களை எல்லாம் சிறைப்பிடித்து கஷ்டப்படுத்தியிருக்கக்கூடிய இந்த தருணத்திலே பரமேஸ்வர பார்வதியினுடைய திருக்கல்யாண உற்சவம் நடக்க வேண்டும் என்று அனைவரும் பிரார்த்தித்து பிறகு திருக்கல்யாண உற்சவமானது கைலேம்பதியிலே நடந்தேறியது. அந்த கைலேம்பதியிலே நடந்தேறும் பொழுது அனைத்து விதமான தேவர்களும் அனைத்து விதமான ஆன்மாக்களுடைய ஊர்வன பரப்பன நடப்பன என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான ஜீவராசிகளும் கைலேம்பதியிலே ஒன்று கூடும் பொழுது பூமியானது வடதிசை நோக்கி சாய்கிறது. இந்த சாய்கின்ற பூமியை சரிப்படுத்த வேண்டும் என்று பரமேஸ்வரன் அகஸ்திய மகரிஷியினிடத்திலே கமண்டலத்தை கையில் கொடுத்து அவரை தென் திசையிலே இருக்கக்கூடிய பொதிகை மலையிலே இந்த நீரை பிரவாகமாக ஓட வைத்தால் இந்த பூமியானது நிலைப்படும் என்று கூறுகிறார். அந்த வகையிலே அகஸ்திய மகரிஷியானவர் வடதிசையிலிருந்து தென் திசையை நோக்கி நடந்து வந்து பொதிகை மலை என்று சொல்லக்கூடிய மலையிலே இந்த தன் கையிலே இருக்கக்கூடிய கமண்டல தீர்த்தத்தை பிரவாகமாக ஓட வைக்கிறார். அந்த நதிக்கு பேரு தாமிரபரணி என்று பெயர். மற்ற எல்லா நதிகளுக்கும் பெயர் பெண்களுடைய பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் இந்த நதிக்கு மட்டும் உலோகத்தோட பெயர் தாமிரபரணி என்று பெயர். தாமிரம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அந்த தாமிரம் என்ன செய்யும் அப்படின்னா ஒரு மின் கடத்தியாக செயல்படும். ஒரு இடத்துல இருக்கக்கூடிய கரண்ட்டை இன்னொரு இடத்துக்கு மாற்றி தரக்கூடிய செயலை செய்யக்கூடியது காப்பர்னு சொல்லக்கூடிய உலோகம் செய்யும். அப்போ இந்த தாமிரபரணி இடத்திலே நாம் ஸ்நானங்கள் செய்தோம் அப்படின்னா நம்மிடத்திலே இருக்கக்கூடிய எல்லா விதமான பாவங்களையும் வெளியே எடுத்து தேவதினிடத்திலே அனுப்பி இந்த சரீரத்தை சுத்தகதியாக ஆக்கும் இந்த தாமிரபரணி. இந்த தாமிரபரணிக்கும் நான் சொல்ற கதைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னா, எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய திருக்கல்யாணங்கள் முடிந்து பரமேஸ்வரனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறியாக கிளம்பிய கார்த்திகேயன் அம்பாளிடத்திலிருந்து கிளம்பிய நெற்றிகளிலிருந்து கிளம்பிய தீப்பொறியும் ஒன்று சேர்ந்து 6 விதமான ஷடானன மூர்த்தியாக சண்முகனாக சரவண பொய்கையிலே பிறந்து, சரவண பொய்கையிலே பிறந்த சுப்பிரமணிய பெருமானை கார்த்திகை பெண்கள் ஒன்று சேர்த்து சன்னிய பாகங்கள் எல்லாம் செய்யப்பட்டு பிறகு சக்தி அம்பிகை என்று சொல்லக்கூடிய பரமேஸ்வரி சரவண பொய்கைக்கு வந்திருந்து சரவண பெருமானை ஒன்றாக சேர்த்து சண்முகன் என்ற பெயரை தாங்கி வைத்து தான் உபாசன தேவதையாக வழங்கக்கூடிய ஆதி மகாலட்சுமி இடத்திலிருந்து பெற்ற சக்தியாயுதம் என்று சொல்லக்கூடிய 6 விதமான ஆயுதங்களை எம்பெருமான் ஸ்கந்தன் என்று சொல்லக்கூடிய கார்த்திகேயன் 6 நாட்கள் கந்தசஷ்டியிலே 5 நாட்கள் கந்தசஷ்டியிலே விரதம் இருந்து முதலாவது நாளென்ற தினத்திலே ஞானவேலை பெற்று, இரண்டாவது தினத்திலே சக்தி வேலை பெற்று, மூன்றாவது தினத்திலே ஸ்காந்த வேலை பெற்று, நான்காவது தினத்திலே வெற்றி வேலை பெற்று, ஐந்தாம் தினத்திலே குமரவேல் என்று சொல்லக்கூடிய 5 விதமான வேல்களை வாங்கி ஆறாம் நாளான தினத்தன்று பரமேஸ்வரனிடத்திலே பாசுபதாஸ்திரம் மற்றும் யோமாஸ்திரம், சுலிகாஸ்திரம், சிவாஸ்திரம், பிரத்யங்கராஸ்திரம் என்று சொல்லக்கூடிய 5 விதமான அஸ்திரங்களை ஒன்று சேர்த்து இந்திரனிடத்திலே வஜ்ராயுதங்கள், அக்னியிடத்திலே அக்னி ஆயுதம் என்று சொல்லக்கூடிய எல்லா விதமான ஆயுதங்களையும் பெற்று பிறகு சக்தியினிடத்திலே கிரௌஞ்ச வீகம் என்று சொல்லக்கூடிய கிரௌஞ்ச வீகத்தை கற்றுக்கொண்டு ஆறாம் நாளான சஷ்டி அன்று தாமிரபரணி நதிக்கரையானது சமுத்திரத்திலே சம்பவிக்கக்கூடிய இடமாக சொல்லக்கூடிய Tiruchenthur இலே திருச்சிலைபுரம் என்று சொல்லக்கூடிய நகரிலே சூரபத்மனை வதம் செய்வதற்காக எம்பெருமான் வந்திருந்து கிரௌஞ்ச வீகம் என்று சொல்லக்கூடிய வியூகத்தை அமைத்து அந்த இடத்துல எம்பெருமான் சூரபத்மனை வதம் செய்கிறார். கிரௌஞ்ச வீகம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, சர்ப்ப வீகம் அமைத்தான் சூரபத்மன். கிரௌஞ்ச வீகம் அப்படின்னா கருடன் மாதிரி இருக்கும். கருடனுடைய ரெக்கைகளுக்குள்ள அப்படியே அந்த மொத்த சக்தியையும் உள்ளே அடக்கிற மாதிரியான வியூகத்துக்கு பேரு கிரௌஞ்ச வியூகம்னு பேர். அதனால சுப்பிரமணிய நாமாவளியிலே நாமாவளி சொல்கிறது கிரௌஞ்ச வீத தனதாய நமகா அப்படின்னு நாமாவளி சொல்றது. அப்பேற்பட்ட சுப்பிரமணிய சுவாமி இந்த இன்றைய தினத்திலே வெற்றிவேல் என்று சொல்லக்கூடிய வேலை பிரார்த்தனை செய்து சூரபத்மனை வதம் செய்து சூரனை மயிலாகவும் ஒரு பகுதியை சூரனை இரண்டாக பிளந்து ஒரு பகுதியை மயிலாகவும் இன்னொரு பகுதியை குக்குடன் என்று சொல்லக்கூடிய சேவல் கொடியாகவும் தன் கையிலே தாங்கியிருக்கக்கூடிய பன்னிரு கரத்தோனை இந்த தருணத்தை நாம் பிரார்த்தனை செய்து எல்லா காரியங்களும் வெற்றி பெற வேண்டும் என்று இந்த தருணத்தை நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்து கொண்டு வெற்றி வேலாயுதத்திற்கான யாக வேள்வியினால் செய்யப்பட உள்ளது. நம்மளுடைய வாழ்விலும் நம்மளுடைய பிறந்தது முதல் நம்மளுடைய அந்திம காலம் வரைக்கும் நாம் செய்கின்ற எல்லா விதமான விஷயங்களிலும் வெற்றி வெற்றி என்று சொல்லக்கூடிய வெற்றி மட்டுமே நமக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே எம்பெருமான் ஷடானன மூர்த்தியினிடத்திலே பிரார்த்தனைகள் செய்து யாக வேள்வியோடு நிறைவான பூர்ணாகுத நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றது. ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்ம சிகோமே சதா சிவோம். ஷடா ஓம் ஷண்முகாய வித்மகே ஷடானனாய தீமஹி தன்னோ வெற்றிவேல் பிரச்சோதயாதி. வெற்றி வேலாயுத சுவாமினே நமோ நமः. பூர்ணாகுதி உத்தமான் ஜிகோதி சர்வம் வை பூர்ணாகுதிகி சர்வம் வை பூர்ணாகுதி சதூர்யம் வை பூர்ணாகுதி அஸ்யாமேவ பிரதிஷ்டதி ஸ்வாஹா. புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். கார்த்திகேயாய வித்மஹே குக்குடாய தீமஹி தன்னோ ஸ்காந்த பிரச்சோதயாத். மகாதேவாய நம. கற்பூர நீராஜனம் தர்சயாமி. நீராஜனமாஜமணியம் சமர்ப்பயாமி.
நமோ பலாய நமோ குலப்பிரதமனாய நமோ சர்வபூதமனாய நமோ நன்மனாய நமः.
சர்வமாய் உருவாததா. மகாதேவாய நமः. சண்முகம் சத்குணம் தேவ குமாரம் குலபூஷணம் தேவசேனாபதிம் வந்தே சர்வகாயா வித்தயே சிவம் சிவகரம் சாந்தம் சிவாத்மான சிவோத்தம் சிவமார்க பிரணயதாருதோஷி சதாசிவம் சதாசிவ ரூபரூபாய நமः. ஞானசக்திய நமः. ஞானதேவதாய நமः. கந்தோபசாரான் சமர்ப்பயாமி. மகாதேவாய நமோ நமः. ஓம் சண்முகம் சத்குணம் தேவ குமாரம் குலபூஷணம் தேவசேனாபதி வந்தே சர்வகாரியாசித்தயே. ஓம் ஷண்முகாய வித்மஹே ஷடானனாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். ஸ்காந்தாய நமः. ஸ்கந்ததேவதாயை நமோ நமः. ஓம் ஆனந்தோ பிரம்ம விஜானாதி ஆனந்தாதேவகி இமானி பூதானி ஜீயந்தி ஆனந்தம் ரே சம்ஜீதி சாயிதாபா கவிவா இமான் பதிதிஷ்டதி அன்னமாநாதாபூரி மகான் பிரதிகா பிரம்மவச்சசேன மகான் கீர்த்தியா. மகாதேவாய நமः. நட்சத்திர தீபம் சந்தரிடயாமி. நட்சத்திர தீபார்த்தமணியம் சமர்ப்பயாமி. ஓம் ராஜாதிராஜாய பிரத்யதாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே கமேகாமான் காமகாமாய வைகுனோ காமே சர்வைः சவணாவதாதோ குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. வெற்றிவேல் முருகனுக்கு வான்மிகில் விழாதுவைகே மகிழ்வளம் துறக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவன் வேள்வி மல்க மேன்மைக்குள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கடம்பனுக்கு, கார்த்திகை மைந்தனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, திருச்சீரை உறையும் நாயகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, திருச்சோலை முருகனுக்கு, திருப்பரங்குன்ற மணாளனுக்கு, திருத்தணி முருகனுக்கு. ஓம் சர்வஸ்ய சர்வதேவ சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி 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 மகாதேவாய நமः. கற்பூர நீராஜனம் திருடயாமி. நீராஜனார்த்தமாஜமணியம் சமர்ப்பயாமி.